அகில இந்திய அளவில் பாரத பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா அவர்கள் தலைமையில் அமையப்பெற்றக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியிலும், தமிழக அளவில் மாண்புமிகு edappadi பழனிசாமி அவர்கள் மற்றும் eps அவர்கள் தலைமையில் அமையப்பெற்றக்கூடிய அதிமுகவினுடைய கூட்டணியிலும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிடுவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று காலையில் என்டிஏவுக்கு தமிழக அளவில் தலைமை தாங்கக்கூடிய அதிமுகவினுடைய அலுவலகத்தில் மூத்த தலைவர்களை சந்தித்து புதிய தமிழகம் கட்சிக்கான ஒரு இடம் உறுதி செய்யப்பட்டது. அது எந்த தொகுதி என்று அதிகாரபூர்வமாக கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி அறிவிக்கும் என்றாலும் கூட, புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பட்ட காலம் முதல் தொடர்ந்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து நானே போட்டியிட்டு ஒவ்வொரு தேர்தலிலும் கணிசமான வாக்குகளை பெற்று அந்த தொகுதியில் எங்களுடைய முத்திரையை பதித்து வருகிறோம். எனவே தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையே தேசிய ஜனநாயக கூட்டணியிடம் வைக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி நிச்சயமாக எங்களுக்கு ஒதுக்கப்படும். இதில் போட்டியிடக்கூடிய புதிய தமிழகம் கட்சி எந்த சின்னத்திலே போட்டியிடும் என்ற ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. சின்னம் எப்பொழுதுமே ஒரு பெரிய விஷயம் அல்ல. புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய தனித்துவத்தை தொடர்ந்து நிலைநாட்டி வந்திருக்கிறோம். கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களைப் போலவே தேர்தல் ஆணையத்திடம் புதிய தமிழகம் கட்சி உரிய சின்னத்தை முன்கூட்டியே ஒதுக்க சொல்லி கோரிக்கை விடுத்து அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம். இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தில் அதிமுக, பாஜக, புதிய தமிழகம், பாமக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து வலுவான கூட்டணி அமைத்திருக்கின்ற காரணத்தினால் இந்த கூட்டணியே மிகப்பெரிய வெற்றியை பெறும். 40 தொகுதிகளையும் கைப்பற்றுவதற்குண்டான வாய்ப்புகளே இப்பொழுது பிரகாசமாக இருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்களே போட்டியிடுவீங்க சார்?
அது எங்களுடைய கட்சியினுடைய இப்போ வந்து நாங்கள் நேற்றெல்லாம் இந்த தொகுதி சம்பந்தமாக பேசணும். அது முறைப்படி ஜனநாயக முறைப்படி கட்சியினுடைய தலைமை அரசியல் குழு கூடி யார் வேட்பாளர் என்று அறிவிக்கும்.
சார், இப்போ சின்னம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்றீங்க. இதை வந்து நாங்க அதிமுக சார்பில் இரட்டை இலையில போட்டியிடுவீங்க அப்படின்னு சொல்லலாமா?
நான் சொல்லிட்டேன் முதல்லயே, புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் கடந்த 98 இருந்து நாங்கள் வந்து தனி சின்னத்திலே தான் போட்டியிட்டு இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதில் பல, அதாவது வெறும் சின்னத்தில் மட்டுமே போட்டியிடுவது என்று சொன்னால் எந்த சின்னத்தில் வேண்டுமென்றாலும் போட்டியிடலாம். இன்னொரு கட்சியினுடைய சின்னத்திலே போட்டியிடுகின்ற பொழுது பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. ஒன்று, எங்களுடைய தனித்துவத்தை இழக்க வேண்டியிருக்கும் மற்றும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அது வந்து நடைமுறையில் சாத்தியமில்லாத விஷயமாக இருக்கிறது. நான் சொன்னது என்னன்னா, மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற பொழுது இவ்வளவு பெரிய அரசியல் கட்சிகள் ஒன்று அண்ணா திமுக, புதிய தமிழகம், பாரதிய ஜனதா தேசிய கட்சி, பாமக மற்றும் இன்னும் பல கட்சிகள் வரலாம். இருக்கின்ற பொழுது மக்கள் வந்து கூட்டணியுடைய வேட்பாளரை அவருடைய சின்னத்தை எளிதாக அடையாளம் கொண்டு வெற்றி வாய்ப்பை தேடித் தருவார்கள். இப்பொழுது 2011 ஓட்டப்பிடாரம் மற்றும் நிலக்கோட்டையிலே நாங்கள் வந்து 2 வேட்பாளர்கள், நான் வந்து ஓட்டப்பிடாரத்தில், அதே போல் நிலக்கோட்டையில் இன்னொரு வேட்பாளர். நாங்கள் வந்து வேறு சின்னத்தில் தான் நின்னோம். அந்த இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நான் தான் வெற்றி பெற்றேன்.
ஸோ அதனால் அது சின்ன பொருட்கள். அதனால வேட்பாளர் யார் என்று கண்டுபிடித்தவர்கள் கூட்டணியில் யார் என்று எல்லாரும் சேர்ந்து பண்ற போது அது ஒரு பெரியதா விஷயமா இருக்கிறது இல்லை.
சார், நீங்க ஏதோ ஒரு சின்னத்துல போட்டியிடுறதை விட இப்ப ரெட்டலைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச இதுவா இருக்கும்.
சார்
அதனால அந்த சின்னத்திலே போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
அது வாய்ப்பே இல்லை. அது காரணம் சொல்றேன். அது வந்து கடந்த 15 வருஷத்துக்கு முதல்ல எளிதாக வந்து அப்படியெல்லாம் போட்டிட்டாங்க. இப்பொழுது வந்து அதுக்கு பல தடைக்கற்கள் இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொரு கட்சியில போய் உறுப்பினராகி அந்த சின்னத்தை வாங்குறதெல்லாம் வந்து பல சிக்கல்கள், பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. வெறும் சின்னத்தை மட்டும் பயன்படுத்துவதல்ல, அது பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்ற காரணத்தினால அது தேர்தல் ஆணையமே அதை வந்து ஊக்குவிக்கிறது இல்லை.
இடஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு சொன்ன நீங்க தனி தொகுதி வேண்டாம் இல்லாம பொதுவான இருக்கக்கூடிய தொகுதிகள்ல போட்டியிடுறதுக்கு தயாரா இருக்கீங்க.
அதான் நான் சொன்னேன், இப்பொழுது பட்டியலிருந்து விடுவித்து விட்டால் நாங்கள் பொது தொகுதியை மட்டும்தான் நாடுவோம், தனி தொகுதியை நாடவே மாட்டோம். பட்டியலிருந்து விடுவிக்காமல் இருக்கிறீங்களேங்கிறது தான் எங்களுடைய வேதனை.
ஆனா இப்போ நீங்க சொன்னீங்க தென்காசின்னு, திருப்பி திரும்ப திரும்ப நீங்க அதே மாதிரியான தனி தொகுதி தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
பொது தொகுதி ஆச்சுன்னா பொது தொகுதி ஆட்டோமேட்டிக்காக பொது தொகுதியில் போட்டிட்டுருவோம் நாங்கள்.
போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு
தென்காசி பொது தொகுதி ஆச்சுன்னா
இல்ல, அவங்களோட கேள்வியோட சாரம் இல்ல. நீங்க தனி தொகுதியில போட்டியிடாம பொது தொகுதியிலேயே போட்டியிடக்கூடாதுன்னு கேக்குறாங்க.
பொது தொகுதியில ஏன் இப்பவே போட்டியிடணும்?
இல்லை, அது வந்து எங்களுடைய விஷன் மிஷன். அதாவது பொது தொகுதியில் நாங்கள் வந்து பட்டியலிருந்து வெளியேற வேண்டும், பொது பட்டியலுக்கு வரணும், பொது தொகுதியில் போட்டியிடணுங்கிறது தான் புதிய தமிழகத்துடைய மிஷன் அண்ட் விஷன். ஆனால் இப்பொழுது வந்து நீங்க அனுப்ப மாட்டேங்கிறீங்களே, நீங்க எல்லாம் சொல்லி சீக்கிரமா டாக்டர் கிருஷ்ணசாமியும் அவங்க சமுதாயத்தை வந்து வெளியே அனுப்பிச்சு விட்டுருங்கன்னு சொல்லுங்கன்னா நாங்க அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு நான் நிக்கிறோமுங்க. எந்த இதுலயும் வரல, எல்லாமே பொது தொகுதி தேர்தல். Please do it.
அதுக்கு ஒரு முன்னுதாரணமா நீங்க இப்பவே பொது தொகுதி கேட்டு
இப்பவே பண்ணலாம்.
நான் இப்பொழுது போனா வேறு அதே சகோதரர்களுடைய வாய்ப்புகள் பயிர் புரியுமோ அப்படிங்கிறது எங்களுக்கு ஆதங்கம்.
வைக்கலாமே சார்.
That is the main reason. இப்போ நான் வந்து I may choose Thoothukudi, I may choose Tirunelveli, I may choose Virudhunagar. ஏங்க உங்களுக்கு ஒரு இடம் இருக்கிற போது அதை விட்டு போட்டு எங்களுடைய வாய்ப்பை பறிக்கலாமான்னு கேட்டால் எனக்கு கஷ்டம். So I don't want to deprive anybody's rights.
Sir, இப்படி சொல்றது எப்படி இருக்குன்னா, அரசு வேலை வேண்டும், ஆனா அரசு பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டோம், அரசு மருத்துவமனையில மருத்துவம் பார்க்க மாட்டோம்ன்ற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
இப்போ டைவர்ட் ஆக வேண்டாம், we focus on elections.
இல்ல அந்த மாதிரி ஒத்த கருத்தா இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை அதல்ல, இப்போ வந்து this is only time being temporary measures. நாங்கள் விரைவில் வந்து பட்டியலிருந்து வெளியே போயிடுவோம். 2021 அசம்பிளிக்கு வந்து நீ இந்த கேள்விக்கே இடம் வாய்ப்பு இருக்காது. நாங்கள் வந்து we will contest only in general elections. நீ அதே இந்த கேள்விக்கு இடம் இருக்காது.
அப்ப இன்னும் நீங்க எதிர்நோக்கி தொலைநோக்கு பார்வையா அப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல தனி தொகுதின்றது இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கும் நீங்க இப்பவே வந்து பொது பிரிவிலே நீங்க போட்டிடலாம்.
எஸ், அப்படி ஆக்கிடுவோம். எஸ், நான் அதை சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஷேருங்கிறது இருக்குது. அந்த ஷேரை வந்து நாங்கள் எடுக்கிற போது மற்றவங்களுக்கு வருத்தமா இருக்குங்கிறது எங்களுடைய கவலை ஆயிடும். அதான் சொன்னேன், மற்றவங்களை யாரையும் வருத்தப்படுத்தக்கூடாதுங்கிறது எங்களுடைய புரியுது. நான் முதலே சொல்ல, இடஒதுக்கீடு கூட நாங்கள் பிசிஓ எம்பிசிக்கு உண்டான வாய்ப்பை தட்டி பறிக்க மாட்டோம். இதுல இது இருக்கிறது தான் நாங்கள் கேட்போம்னு சொல்லிடுறோம். அதனால வந்து இப்பொழுது பொறுத்தளவு நீங்க எங்களுக்கு வந்து பட்டியல் பிரிவு விலக்கிட்டீங்கன்னா இந்த கொஸ்டினே கிடையாது.
கடந்த 2 செய்தியாளர் சந்திப்புக்கு முன்னாடி எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிற கட்சியோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு விட்டதா?
எங்களுடைய 90 ஆண்டு கால கோரிக்கை, தேவேந்திர குல வேளாளர்கள் அடையாள 6 பிரிவில் இருக்கக்கூடிய 6 பேர் அழைக்கப்படக்கூடிய மக்களை தேவேந்திர குல வேளாளர் என்று ஒரே பேரில் அழைக்க வேண்டும் என்பதும், பட்டியல் பிரிவிலே இருந்து விலக்கி இதர பிற்பட்டோர் பட்டியலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய 90 ஆண்டு கால கோரிக்கை. அதை வந்து முதல் முதலாக இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சருடைய பெயரில் நேற்றைய முன்தினம் மாலை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, அதுக்கான ஒரு தகுதி வாய்ந்த IAS அதிகாரிகள் குழு, சட்டத்துறை செயலாளர் உட்பட குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு விரைவிலே தனது அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்றும் முதலமைச்சர் உறுதி கொடுத்திருக்கிறார். எனவே இது வந்து எங்களுடைய கோரிக்கைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம்.
இரட்டை இலையில போட்டியிடாம மற்ற சின்னத்துல போட்டியிட அதிமுக தரப்புல அவங்க சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களா? இல்ல அவங்க சின்னத்துல தான் போட்டியிடணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க?
சார், அதெல்லாம் யாருமே எங்கிட்ட கட்டாயப்படுத்தவே இல்லை சார். அந்த மாதிரி இந்த இஷ்யூ இந்த எங்கள் கூட்டணிக்குள்ள அந்த மாதிரி கட்டாயம் யாருமே படுத்தவே இல்லை.
சார், நீங்க 2 நாளைக்கு முன்ன சொல்லி,
அந்த மாதிரி வந்து யார் அந்த தலைமையும் சொல்ல, இது ஊடகங்கள் வந்த செய்தி தான் தவிர கட்சியினுடைய தலைமையிலிருந்து எங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே நிபந்தனைகள் எதுவுமே இல்லை, எந்த கண்டிஷனும் கிடையாது. இது மிகவும் ஜனநாயக பூர்வமாக அமைந்திருக்கக்கூடிய சுதந்திரமான ஒரு கூட்டணி. எங்களுக்கு எந்த விதமான ஒரு சின்ன கண்டிஷன் கூட கிடையாது.
நீங்க முத நாளே தெளிவா சொல்லியிருந்தீங்க, அரசாணை வெளியிடணும், இல்லைன்னா தேர்தல் அறிக்கையில அதை கொடுக்குற கூட்டணியோட தான் கட்சியோட தான் கூட்டணி இருக்கணும்.
ஆமாம்,
இப்ப அரசாணையும் வெளியிடல, தேர்தல் அறிக்கை வெளியிடணும்னு தெரியல. நீங்க முதல் நாளோட சொல்லியிருந்தீங்க நீதிபதி தலைமையான இது பண்ணணும், அப்பதான் அது மத்திய அரசு ஏத்துக்க முடியும்னு சொன்னீங்க. இப்ப நீதிபதி இது சொன்னது ஏத்துக்கிட்டாங்களா?
நோ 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 இல்லை, நோ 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 நோ. அதில் ரெண்டு விஷயத்தை சொல்லிக்கிறேன், அதை தெளிவுபடுத்திக்கிறார் பாருங்க, நல்லா பாருங்க. இது அரசாணைக்கான முற்படி தான். அதாவது வந்து அரசாணை வெறுமனே நியமிக்க முடியாதுங்க. ஒரு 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 முறையா விசாரிச்சு ஒரு இந்த விசாரணையினுடைய அடிப்படையில் இந்த அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. எவிடன்ஸ் கொடுக்கணும். We have to give evidence. வரலாற்றில் வந்து எந்த கோரிக்கையுடைய அடிப்படையில் இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டதுங்கிறத ஒரு குழு தான், ஒரு கமிட்டி தான் டிசைட் பண்ண முடியும். அதனால வந்து அது அரசாணை தான், அது அரசாணைக்கு நிகரானது தான் அவர் கொடுத்திருக்கிறது. முதலமைச்சருடைய பெயரில் வந்தது அரசாணைக்கு நிகரானது தான். அதுல வேற எந்த விதமான டவுட்டும் பட வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது கோரிக்கை வந்து ரெண்டு இதுல 6 பெயர்களில் இருக்கக்கூடியதை ஒரே பெயராக மாற்றுறது ஒன்று, அதை அப்படியே மூவ் பண்ணி ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து அதை வந்து எம்பிசிக்கோ பிசிக்கோ அல்லது வேற அடுத்த பிரிவுக்கு கொண்டு போறதுக்கு உண்டான அடுத்த ஸ்டெப். அதுக்கு வந்து ஜுடிஷியல் கமிஷன் கேட்டிருக்கிறோம். டெஃபினட்டா பேரலா அதையும் கன்சிடர் பண்றாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கும் சீக்கிரம் அறிக்கை வரலாம்.
இது ஒரு மறுப்புலா தெரியலீங்களா சார்? நீங்க 2 நாளைக்கு முன்னே நீங்க தெளிவா சொல்லிருக்கீங்க, அரசாணை வேணும் இல்ல தேர்தல் அறிக்கை வேணும்னு நீங்க தெளிவா சொல்லிருக்கீங்க.
சரி சரி சரி. இல்ல இப்போ அரசாணை தான் சொல்லி, இது என்ன, இது அரசாணை இல்லாம அப்படி வரும்?
அதுக்கப்புறம் தான் நாங்க கூட்டணி பேச்சே ஆரம்பிப்போம்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, முந்தா நாள் வந்தவர் தான் இன்னைக்கு வந்து முடிவு பேச்சே இல்லை, நேர டைரக்டாவே முடிஞ்சு போச்சே.
அப்ப நீங்க முதல் நாள் வச்சதை ஒரு டிமாண்டா உங்களுக்கு, நான் நீங்க இதை பண்ணுங்க அப்பதான் நான் உங்க கூட கூட்டணி வருவேன்னு.
அரசிடத்தில் மக்கள் கோரிக்கை வைக்காமல் யாரிடத்தில் வைப்பார்கள்? பிரஜைகள், மக்களுடைய ஒரு நாட்டினுடைய பிரஜைகள்.
நீங்க அரசுல வச்ச மாதிரி தெரியல, அதிமுக வச்ச மாதிரி இருக்கு.
அரசு தான் அறிக்கை கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவரிடத்துல தான் வச்சிருக்கிறோம்.
இல்ல நீங்க கோரிக்கை கொடுத்தது கூட்டணி சம்பந்தமாக பேசுறப்பதான் சொன்னீங்க.
நான் அப்படி சொல்ல நல்லா பாருங்க, நாங்கள் வந்து இப்பொழுது போர்க்களத்தில் இருக்கிறோம். எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தால்தான் நாங்கள் தேர்தலை பற்றி சிந்திப்போம் என்று சொன்னோம். நான் அதிமுக கூட்டணி சொல்லுவேன் சொல்ல, தேர்தலை பற்றி சிந்திப்போம் என்று சொன்னோம். எங்களுடைய பிரச்சனைக்கு இன்றைய அரசு வந்து ஒரு சாதகமான ஒரு நல்ல சுமூகமான ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அதுக்கு பிறகுதான் 2 நாளாக தான் நாங்கள் நேற்று வந்து நைட்டு இரவு வரலும் நாங்கள் 2 மணி வரலும் எங்களுடைய கட்சியினுடைய எல்லாம் வந்துருக்கிறாங்க, முடிவு பண்ணோம். இன்று அது வந்து வெற்றிகரமாக கையில் தரப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ வரைக்கும் வந்து அதிமுக சார்பில் கூட்டணி சார்பில் எந்த தொகுதி உங்களுக்கு அப்படின்னு இது வரைக்கும் ஒதுக்கப்படலை இல்லையா?
அல்ல அல்ல அதுவும் சொல்லிட்டேன், கருத்து சொல்லிட்டு அவங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. It is yet to be announce, that's all.
அப்படி இருக்கும்போது இப்பவே வந்து நீங்க பொது பிரிவுல அப்படின்றத நீங்க இப்பவே முன்னெடுக்கலாம் இல்லையா? நீங்க தென்காசின்றத ஒரு ஆப்ஷனா நீங்க கோரிக்கையா வச்சிருக்கீங்க.
இல்லை, அதாவது ஒன்றை வந்து நாங்கள் அப்படியே மெல்ல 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 வளர்த்து வச்சிருக்கிறோம் ஆச்சுங்களா. இது வந்து 1998லேருந்து 21 ஆண்டு காலமாக தென்காசியை வந்து அப்படியே டெவலப் பண்ணி வச்சிருக்கோம்.
சப்போஸ் அவங்க அந்த தொகுதியை கொடுக்காம வேற ஏதாவது ஒரு பொது தொகுதியில கொடுத்தாங்கன்னா அதுல போட்டியிட புதிய தமிழகம் தயாரா?
அப்படி தமிழ்நாட்டில் அப்ப கொடுக்க சொல்லுங்க,
தயார்.
கொடுக்க சொல்லுங்க.
எதுனாலும் நீங்க தயார் தயார்.
பொது தொகுதியில் கொடுத்தா போட்டியிட நீங்க தயார்?
இப்பவே தென்காசி அல்லாமல் வேற ஏதேனும் ஒரு பொது தொகுதி கொடுத்தால் புதிய தமிழகம் போட்டியிட தயார்.
எப்படிங்க இப்ப ஏன் தென்காசி உங்களுக்கு வேணாங்கிறீங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் என்னுடைய
தென்காசியோடு இன்னொன்று சேர்த்து கொடுக்க சொல்லுங்க.
சார், நீங்க முதல் நாள் உங்களோட
இல்ல அவங்க
தென்காசியும் அல்ல, தென்காசியும் அருகாமல் இருக்கக்கூடிய தூத்துக்குடியோ திருநெல்வேலியோ நான் இருக்கிற தொகுதி கோயம்புத்தூரோ கொடுத்து விட்டால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். தென்காசியும் வேண்டும், இதுவும் வேண்டும்.
சார் நீங்க
தென்காசி அப்படின்னு அவங்க குறிப்பிடல sir.
தென்காசி இல்லாமல்
That is our identity. Tenkasi தொகுதி it is identity of புதிய தமிழகம்.
முதல் நாள் சொல்லியிருந்தீங்க உங்களோட அறிக்கையில கௌரவமான தொகுதி வேணும், இல்லைன்னா நாங்க அடுத்த எங்களோட நாங்க மெஜாரிட்டியா இருக்கிற 20 சட்டமன்ற தொகுதியிலும் 12 நாடாளுமன்ற தொகுதியிலும் நாங்க தேர்தல் அமைக்கிறத பத்தி நாங்க இந்த கௌரவமான சீட்டு உங்களுக்கு கிடைச்சிருச்சா? இல்ல அந்த ஒண்ணுதான் கௌரவமான சீட்டு நீங்க நினைச்சீங்களா?
மிக மிகவும் ஒண்ணுக்குள்ள ரெண்டும் இருக்கலாம், மூணும் இருக்கலாம். இல்ல,
சரி, இன்கேஸ் ஒன்னோட நிப்பாட்டிட்டாங்கன்னா அந்த கௌரவமான அந்த வார்த்தைக்கு
அதாவது நீங்க வந்து 40 நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கிறது? இத்தனை அரசியல் கட்சிகளில் புதிய தமிழகத்துக்கு ஒரு இடம் அளிக்கப்படுகிறது சொன்னால் அது கௌரவமான இடம் தானே.
அப்ப நாங்க கேட்கறது கேட்போம், நீங்க கொடுத்தாலும் வாங்கிக்கணும் மாதிரியா?
இல்ல, அப்படி இல்லை. நாங்கள் கேட்டது கிடைத்திருக்கிறது.
ஒண்ணுதான்,
நாங்கள் கேட்டது கிடைத்திருக்கிறது.
அதான் ஒண்ணுதான் கேட்டீங்களா?
ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா ராஜ்யசபா சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் என்ன பேர் சொல்லணும், அதெல்லாம் நாங்க சொல்லணும். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு
மற்ற கட்சிகள் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க,
இல்ல, அந்த கௌரவமான சீட்டுங்கிறது
இருக்கலாம், வேற ரெண்டு இருக்கலாம்.
பாமக வெளிப்படையா சொல்லியிருக்காங்க ஒரு ராஜ்யசபா அப்படிங்கிற மாதிரி.
ஒண்ணுதானா?
இல்ல, அதெல்லாம் எங்களுக்கு வந்து we humbly, அதாவது வந்து we happily accept this. எங்களுக்கு வந்து இதுல எந்த விதமான ரொம்ப நாங்கள் கௌரவப்படுத்தப்பட்டிருக்கிறோம்.
சார் உங்களுக்கு
இல்ல சார், அந்த கௌரவமான சீட்டுங்கிறது இந்த ஒண்ணுதானான்னு சொல்றேன், கேக்குறேன். நீங்க சொன்ன கௌரவமான சீட்டு அந்த ஒண்ணு ஒரு சீட்டு தானா?
இன்னும் நிறைய தொடரும்
நீங்க பேசுறதுல
இல்ல இந்த தேர்தல்ல
தொடரும். ஒரு அரசியலில் முடிவு என்பது கிடையாது.
இன்கேஸ் ஒன்னோட நிப்பாட்டிட்டாங்கன்னா
அரசியல் என்பது தொடர்ச்சியானது.
அப்ப அந்த அறிக்கைக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க கௌரவமான சீட்டு கிடைச்சாதான் நாங்க அவங்க கூட கூட்டணி சொன்னீங்க.
அறிக்கை இல்லையே. அப்ப வந்து இல்லை, அதான் சொல்றேன், நாங்கள் கேட்டது கிடைக்கும் போது அதுக்கு ஒன்று கேட்டோமா என்ன கேட்டங்கிறது எங்களுக்கு வந்து மகிழ்ச்சிகரமா இருக்குது.
கௌரவமான சீட்டு இந்த ஒண்ணுதானான்னு கேக்குறேன்.
நாங்க பரிபூரணமாக ஏற்றிருக்கிறோம்.
சார் இறுதி பட்டியல் என்னைக்கு வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க?
அதுக்கு அர்த்தம் அதானே.
அதை பத்தி தெரியலீங்க. இன்னும் சில அரசியல் கட்சிகள் பேசி கொண்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம். வந்த பிறகு அவங்க தெரிவிக்கலாம்.
தேமுதிக உங்க கூட்டணிக்கு வந்தா பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்ல விரும்பல, எனக்கு அதை பற்றி தெரியாது. கூட்டணி வலுப்படுத்துவதற்காக யாரை வந்தாலும் சேர்த்துக்கொள்ள வேண்டிய இடத்துல இருப்பாங்க. அவங்க வந்து அதை சூஸ் பண்ணுவாங்க. நான் இதுதான் வரணும் அதுதான் வரணும்னு I am not particular but any particular party. அது கூட்டணிக்கு தமிழக தலைமை தாங்கக்கூடிய அண்ணன் edappadi அவர்களும் ops அவர்களும் they will decide.
Sir, இதே கூட்டணி சட்டமன்ற தேர்தலுக்கும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீடிக்குமா?
டெஃபினட்டா இது வந்து தமிழகத்தில் ஒரு குவாலிட்டேட்டிவ் சேஞ்ச் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறேன். அதாவது கடந்த காலங்களை போல இல்லாம ஒரு சட்டமன்றத்துக்கு கூட்டு, உள்ளாட்சிக்கு ஒரு கூட்டு மாற்றம் இல்லாம இதுல வந்து ஒரு டிஃப்ரெண்டான கூட்டணியாக இருக்கும் என்று கருதுகிறோம்.
என்ன மாதிரி குவாலிட்டி?
அது நிச்சயமா நீங்க உங்களுடைய கொஸ்டின் வந்து நல்லதா இருக்குது, அது மாதிரிதான் தொடரும்னு நான் கருதுகிறோம். ஓகே,
Okay sir.
எனக்கு ஒரு பொது தொகுதி மட்டும் வாங்கி கொடுத்துருங்க
சார், பொது தொகுதி வாங்கினா கூட நீங்க தென்காசி விடாம இருக்கீங்களே சார், அதுக்கான அர்த்தம் என்ன? நீங்க எதுனாலும் நான் தென்காசியே சேர்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்றீங்க,
சார். சார் ஏம்மா, தாய் வீடும் உண்டு, பிறந்த வீடும் உண்டு, புகுந்த வீடும் உண்டு. புகுந்த வீட்டுக்காக பிறந்த வீடு எப்படிமா விட முடியும்? தென்காசி பொது தொகுதியே ஆனாலும் தென்காசி புதிய தமிழ் தொகுதி தான். போங்க.
சார் சார் இப்ப சார் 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 நாளைக்கு இப்ப நீங்க எம்பிசிலயோ இல்ல பிசிலயோ போயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி போயிட்டீங்கன்னா நீங்க தென்காசி தொகுதியில போட்டியிட முடியாது, பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ பொது தொகுதி தான் போட்டியிட.
போட்டிட முடியாது இல்லை, அது பொது தொகுதி ஆயிருமில்ல,
ஆனாலும் அதுலயே போட்டிடுவீங்க.
அது அப்புறம் பேசலாம். ஓகே.
ஓகே, மைக் எடுத்துக்கோங்க.
சரி சார், சார் எல்லா கேமரா பாருங்க சார், அப்படியே எல்லா கேமரா பாருங்க.
சார், என்ன சின்னம் கேட்க போறதா இருக்கு தேர்தல் ஆணையம்?
இல்லைம்மா, அது வந்து ஒன்றும் இல்லைம்மா. அதெல்லாம் அதான் சொல்லுமா. சரி, மக்கள் வந்து தெளிவாக்குறாங்க, அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் முறைப்படி
ஒருவேளை இரட்டை இலையில போட்டியிடுங்க அப்படின்னு நிர்பந்திக்கப்பட்டால், ஒரு சூழல் ஏற்பட்டால்,
யாருமே அந்த மாதிரி சொல்ல, அந்த மாதிரி சொல்லாத பற்றி நாம வந்து பேசணும்.
இல்ல தயாரா?
அந்த மாதிரி அது ஏன் நீங்கள் அந்த மாதிரி
இல்ல இப்போ ஒரு சீட் கொடுக்குற இடத்துல எல்லாம் இப்ப அந்த மாதிரிதான் லாஸ்ட் டைமே அவங்க மேடம் இருக்கிறப்ப அந்த மாதிரிதான் பண்ணாங்க. அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு ரெட்டலையில போட்டி போடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ டிஎம்கேல வரவங்களுக்கு கூட ஒரு சீட்ல சூரியன்ல போட்டி இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான்
எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை.
போட்டியிடுவது இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு எந்த நிர்பந்தமும் இல்லை.
இல்லை, எங்களுக்கு வந்து எந்த நிர்பந்தமுமே இல்லை. நாங்கள் we are totally free.